வாங்க, இன்னைக்கு நாம யோவான் நற்செய்தியோட முதல் அதிகாரத்துக்குள்ள போக போறோம். இது ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. அத நாம ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த வார்த்தை யாருன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் இருள்ல வர்ற ஒளி, வனாந்தரத்துல கேக்குற ஒரு குரல் அப்படின்னு போய் கடைசியா அந்த வார்த்தை எப்படி மனுஷனா மாறிச்சு, தேவ ஆட்டுக்குட்டி யாருன்னு பார்க்க போறோம். ஒரு பிரபஞ்ச மர்மத்துல ஆரம்பிச்சு எல்லாமே மாறின ஒரு இடத்துல முடிக்க போறோம்.
ஒரு பழமையான நூல் ஆதியிலே அப்படின்னு மூணே வார்த்தையில ஆரம்பிக்குது. ஆனா அது உலகத்தை பத்தி இல்ல, ஒரு வார்த்தைய பத்தி பேசுது. அது யாரு, இல்ல அது என்ன? வாங்க, இந்த முழு அதிகாரமும் பதில் சொல்ல முயற்சி பண்ற இந்த முக்கியமான கேள்விக்குள்ள நாமளும் போவோம்.
முதல்ல இந்த அதிகாரம் வார்த்தை அப்படின்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்துது. ரொம்ப சக்தி வாய்ந்த, ஆனா அதே சமயம் கொஞ்சம் மர்மமான ஒரு நபர். அப்போ அந்த வார்த்தை யாரு? ரொம்ப நேரம் நம்மள யோசிக்க வைக்கல. அந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து தான். ஆதியிலிருந்தே இருந்தவர், தேவனோட இருந்தவர், தேவனாவே இருந்தவர்னு இந்த அதிகாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
இப்போ இந்த வார்த்தைய பத்தி சில முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுது. 1, அவர் நித்தியமானவர், ஆதியிலே இருந்தார். 2, அவர் தேவனுக்கு நெருக்கமானவர், தேவனுடன் இருந்தார்னு சொல்லுது. 3, அவர் தெய்வீகமானவர், அவரே தேவனாக இருந்தார். கடைசியா அவர்தான் சிருஷ்டிகர், அவர் மூலமாதான் எல்லாமே உண்டாக்கப்பட்டுச்சு.
சரி, இந்த வார்த்தையோட தாக்கத்தை உலகத்துக்கு எப்படி விளக்குறாங்கன்னு பாப்போம். அதுக்கு ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துறாங்க.
அந்த உருவகம்தான் ஒளி. அதாவது அந்த வார்த்தை ஒரு ஒளி மாதிரி. தேவனிடமிருந்து வர்ற ஜீவனையும் சத்தியத்தையும் இது குறிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு இரண்ட இடத்துல ஒரு ஒளி வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இதுவும்.
அப்போ இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு ஒளி, அதாவது தேவனுடைய சத்தியம். அது உலகத்துக்குள்ள வந்து ஜீவனையும் சத்தியத்தையும் கொடுக்குது. அதை யாராலையும் அணைக்க முடியாது. இன்னொரு பக்கம் இருள், அதாவது மனுஷங்களோட நிராகரிப்பு. அது அந்த ஒளியை எதிர்க்க முயற்சி பண்ணுது, புரிஞ்சுக்க மாட்டேங்குது. ஆனா கடைசியில அதால ஜெயிக்க முடியல.
சோ இந்த ஒளி வந்தப்போ ரெண்டு விதமான பதில்கள் கிடைச்சுது. சிலர் அவரை யாருனே கண்டுக்கல, ஏத்துக்கவும் இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் யார் அவரை நம்பி ஏத்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாக மாறுற உரிமை கொடுக்கப்பட்டுச்சு.
இந்த ஒளி முழுசா வெளிப்படுறதுக்கு முன்னாடி அதுக்கு வழியை ரெடி பண்றதுக்காக ஒருத்தர் வர்றார். அவர்தான் யோவான் ஸ்நானகர். இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். யோவான் அந்த ஒளி கிடையாது. அவர் வெறும் ஒரு சாட்சிதான், ஒரு வழிகாட்டி மாதிரி. தனக்கு பின்னாடி வர்ற உண்மையான ஒளியான இயேசுவை நோக்கி கை காட்டுறார். அவ்வளவுதான்.
சரி, இப்போ நாம இந்த அதிகாரத்தோட உச்சகட்டத்துக்கே வந்துட்டோம். ரொம்ப முக்கியமான, ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடத்துக்கு.
வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே வாசம் பண்ணினார். அப்பா அப்பா, என்ன ஒரு வரி இது! இதுவரைக்கும் நாம பேசிட்டு இருந்த அந்த பிரபஞ்ச வார்த்தை இப்போ கண்ணுக்கு தெரியற நம்மள மாதிரி ஒரு மனுஷனா மாறுது.
இது எவ்வளவு பெரிய விஷயம்னு புரிய வைக்க இயேசுவ மோசேயோட ஒப்பிடுறாங்க. மோசே நியாயப்பிரமாணத்தை கொடுத்த ஒரு தீர்க்கதரிசி. அது பாவத்தை நமக்கு காட்டுச்சு. ஆனா இயேசுவோ குமாரனா வந்து ரட்சிப்பை கொடுக்கிற கிருபையையும் சத்தியத்தையும் கொண்டு வந்தார்.
அவரோட இருந்தவங்க அவருடைய மகிமைய கண்டதா சொல்றாங்க. அது வெறும் வெளிச்சம் இல்ல. ஒரு மனுஷனுக்குள்ள தேவனுடைய தெய்வீக குணம் தெரிஞ்சா எப்படி இருக்குமோ அதுதான் அந்த மகிமை.
கடைசியா இயேசுவோட அடையாளம், அவரோட நோக்கம் எல்லாமே சில பட்டங்கள் மூலமா இன்னும் தெளிவா நமக்கு விளக்கப்படுது. சரி, இவ்ளோ விஷயங்கள் நடந்த பிறகு அவரை பார்த்தவங்க அவரை யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி அவரை விவரிக்க ஆரம்பிச்சாங்க?
முத முதல்ல வர முக்கியமான பட்டம் தேவ ஆட்டுக்குட்டி. இது அவரோட வேலைய நேரடியா சொல்லுது. அதாவது உலகத்தோட பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு பலியா வந்தவர் அப்படிங்கறது தான் இதோட அர்த்தம்.
அதுக்கப்புறம் பாருங்க, பட்டங்கள் வரிசையா வருது. மெசியா, தேவ ஆட்டுக்குட்டி, பிதாவுக்கு ஒரே குமாரன், தேவனை முழுசா வெளிப்படுத்தினவர், கடைசியா வானத்துக்கும் பூமிக்கு நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. இப்படி ஒவ்வொரு பட்டமும் அவரோட இன்னொரு பக்கத்தை நமக்கு காட்டுது.
அப்போ எங்க ஆரம்பிச்சோம்? வார்த்தைன்னு ஒரு பிரபஞ்ச கருத்த ஆரம்பிச்சு இப்போ இயேசுன்னு ஒரு பேர், ஒரு நோக்கம் இருக்கிற ஒரு நபர்கிட்ட வந்து நிக்கிறோம்.
வானம் திறந்திருப்பதையும் தேவனுடைய தூதர்கள் மனுஷகுமாரன் மேல் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காண்பீர்கள். என்ன ஒரு வாக்குறுதி! இனிமே மனுஷனுக்கும் தேவனுக்கும் நேரடி தொடர்பு இருக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இயேசு சொல்றாரு, வானம் திறந்திருக்கிறத நீங்க பாப்பீங்கன்னு. இன்னைக்கு நமக்கு அதோட அர்த்தம் என்ன? வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு நிரந்தர பாலம் இருக்குன்னா அத நம்ம வாழ்க்கை எப்படி மாத்தணும்? யோசிச்சு பாருங்க.
வசனமே வசனமே ஆரம்பத்தில் இருந்தவரே, ஒளியாய் வந்து உலகத்தை உயிரோடு எழுப்பினவரே, வசனமே இயேசுவே, இருளை ஜெயித்த ஒளியே. ஆரம்பம் முன்பே நீ இருந்தாய், தேவனோடு ஒன்றாய் இருந்தாய், உலகம் முழுதும் உன்னாலே உருவாகி உயிர் பெற்றதே. இருளில் ஒளி ஜொலிக்குதே, இருள் அதை வெல்லாதே, உயிரும் ஒளியும் ஏ, எங்கள் நம்பிக்கை நீயே. வசனமே வசனமே ஆரம்பத்தில் இருந்தவரே, ஒளியாய் வந்து உலகத்தை உயிரோடு எழுப்பினவரே, வசனமே இயேசுவே, இருளை ஜெயித்த ஒளியே. சாட்சி சொல்ல யோவான் வந்தான், ஒளி அவரல்ல என்றான். உண்மை ஒளி உலகுக்கே இயேசுவே என்று சொன்னான். சொந்த மக்கள் மறந்தாலும் நம்பினோரை நீ ஏற்றாய், தேவனின் பிள்ளையாக அவர்களுக்கு வழி தந்தாய். வசனமே வசனமே, ஆரம்பத்தில் இருந்தவரே, ஒளியாய் வந்து உலகத்தை உயிரோடு எழுப்பினவரே, வசனமே இயேசுவே, இருளை ஜெயித்த ஒளியே. வசனம் மனிதனானாரே, நம்மோடு தங்கி வாழ்ந்தாரே. கிருபையும் சத்தியமும் இயேசுவில் நிறைந்ததே. தேவனின் நாட்டுக்குட்டி, பாவம் போக்கும் நாதரே, வானம் பூமி இணையும் பாதை நீயே ஆண்டவரே. வா வா இயேசுவே, ஒளி கொண்டு வா, உயிர் கொண்டு வா, இருளோடும் இங்கே. வசனமே வசனமே, எங்கள் உயிரின் உயிரே, இயேசுவே இயேசுவே, என்றும் மாறாத தேவனே.
யோவான் 1 கேள்விகள் பதில்கள் விளக்கத்துடன். யோவான் 1:1 உள்ள வார்த்தை யார்? பதில்: இயேசு கிறிஸ்து. விளக்கம்: வார்த்தையானவர் ஆதியிலிருந்தே இருந்தவர், தேவனோடு இருந்தவர் மற்றும் தேவனாகவே இருந்தவர் என்று விவரிக்கப்படுகிறார். இந்த அதிகாரத்தின் பிற்பகுதியில் அந்த வார்த்தை மாம்சமாக மாறியது என்று கூறப்பட்டுள்ளது. இது தெளிவாக இயேசுவையே சுட்டிக்காட்டுகிறது. வார்த்தை தேவனோடு இருந்தது என்பது இயேசுவை பற்றி என்ன கற்பிக்கிறது? பதில்: இயேசு பிதாவிலிருந்து வேறுபட்டவர், ஆனாலும் அவருடன் ஐக்கியப்பட்டவர். விளக்கம்: இது பிரிவினையைக் காட்டாமல் உறவையே காட்டுகிறது. இயேசு தேவனுடைய சுபாவத்தை பகிர்ந்து கொள்கிறார், ஆனால் அவர் ஒரு தனி நபர். யோவான் ஏன் தனது நற்செய்தியை சிருஷ்டிப்பு மொழியில் தொடங்குகிறார்? பதில்: இயேசு நித்தியமானவர் மற்றும் தெய்வீகமானவர் என்பதைக் காட்ட.
விளக்கம்: ஆதியிலே என்ற சொற்றொடர் ஆதியாகமத்தை எதிரொலிக்கிறது, இயேசுவை சிருஷ்டிப்புடன் இணைக்கிறது. இயேசு சிருஷ்டிப்புடன் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளார்? பதில்: எல்லாம் அவர் மூலமாகவே சிருஷ்டிக்கப்பட்டது. விளக்கம்: வார்த்தை இல்லாமல் எதுவும் உண்டாக்கப்படவில்லை என்று யோவான் கூறுகிறார். இது இயேசுவை சிருஷ்டிக்கப்பட்டவராக அல்ல, சிருஷ்டிகராக காட்டுகிறது. வாழ்வு மற்றும் ஒளி என்பதன் மூலம் யோவான் எதை குறிப்பிடுகிறார்? பதில்: தேவனிடமிருந்து வரும் ஆவிக்குரிய வாழ்வு மற்றும் சத்தியம். விளக்கம்: அந்த ஒளி மனித இருளில் பிரகாசிக்கும் தேவனுடைய சத்தியத்தை குறிக்கிறது. இருள் ஏன் ஒளியை மேற்கொள்ளவில்லை? பதில்: தீமையால் தேவனுடைய சத்தியத்தை தோற்கடிக்க முடியாது. விளக்கம்: இருள் எதிர்க்கலாம், ஆனால் அது தெய்வீக ஒளியை அணைத்துவிட முடியாது. யோவான் ஸ்நானகன் யார்? அவருடைய பங்கு என்னவாக இருந்தது? பதில்: அவர் ஒளியல்ல, ஒளியைப் பற்றி சாட்சி கொடுத்தவர். விளக்கம்: மக்களை இயேசுவின் பக்கம் திருப்புவதே அவருடைய நோக்கமாக இருந்தது. ஏன் அநேகர் இயேசுவை நிராகரித்தார்கள்? பதில்: அவர்கள் அவரை அடையாளம் கண்டுகொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ இல்லை. விளக்கம்: அவர் தம்முடைய சொந்த மக்களிடமே வந்திருந்த போதிலும் பலர் அவரை நம்ப மறுத்துவிட்டனர். இயேசுவை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு என்ன நடக்கும்? பதில்: அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஆகிறார்கள். விளக்கம்: இயேசுவின் மீதான விசுவாசம் மனித முயற்சியின் அடிப்படையில் அல்லாமல் ஆவிக்குரிய மறுபிறப்பை கொண்டு வருகிறது. வார்த்தை மாம்சமானது என்பதன் பொருள் என்ன? பதில்: தேவன் இயேசுவில் மனிதரானார். விளக்கம்: இயேசு மக்களிடையே வாழ்ந்தார். அவர் முழுமையாக தேவனாகவும் முழுமையாக மனிதனாகவும் இருந்தார். மகிமை இயேசுவைப் பற்றி எதை வெளிப்படுத்துகிறது? பதில்: அவருடைய தெய்வீக சுபாவத்தை. விளக்கம்: சீடர்கள் இயேசுவின் வாழ்வியல் மூலம் கடவுளின் கிருபையையும் சத்தியத்தையும் கண்டார்கள். இயேசு மோசேயை விட எப்படிச் சிறந்தவர்? பதில்: மோசே நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார், இயேசு கிருபையையும் சத்தியத்தையும் கொண்டு வந்தார். விளக்கம்: நியாயப்பிரமாணம் பாவத்தை வெளிப்படுத்துகிறது, ஆனால் இயேசு இரட்சிப்பைக் கொண்டு வருகிறார். இயேசு ஏன் ஒரே பேரான குமாரன் என்று அழைக்கப்படுகிறார்? பதில்: அவருக்கு பிதாவுடன் ஒரு தனித்துவமான உறவு உள்ளது. விளக்கம்: இயேசுவைப் போல வேறு யாரும் கடவுளின் தன்மையை பகிர்ந்து கொள்வதில்லை. ஏன் ஆசாரியர்கள் யோவான் ஸ்நானகரை கேள்வி கேட்டார்கள்?
பதில்: அவர் மேசியாதானா என்பதை அவர்கள் அறிய விரும்பினார்கள். விளக்கம்: மக்கள் ஒரு இரட்சகரை எதிர்பார்த்தார்கள். யோவானின் ஊழியம் கவனத்தை ஈர்த்தது. யோவான் ஏன் தன்னை வனாந்தரத்தில் சத்தமிடுகிற ஒரு சத்தம் என்று அழைத்துக் கொண்டார்? பதில்: அவர் வழியை ஆயத்தப்படுத்துபவர் என்பதைக் காட்டவே, அவரே மையப்பொருள் அல்ல. விளக்கம்: மக்களை இயேசுவிடம் சுட்டிக்காட்டுவதன் மூலம் அவர் தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றினார். தேவ ஆட்டுக்குட்டி என்பதன் பொருள் என்ன? பதில்: இயேசு பாவத்திற்காக தம்மையே பலியாகக் கொடுப்பார். விளக்கம்: பலியிடப்படும் ஆட்டுக்குட்டிகளைப் போலவே இயேசு உலகின் பாவத்தை நீக்குகிறார். முதல் சீடர்கள் ஏன் உடனடியாக இயேசுவை பின்பற்றினார்கள்? பதில்: அவர்கள் அவரை மேசியாவாக அடையாளம் கண்டுகொண்டார்கள். விளக்கம்: அவர்களுடனான சந்திப்பு இயேசு கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்று அவர்களை நம்ப வைத்தது. வானம் திறந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்று இயேசு சொல்வதன் அர்த்தம் என்ன? பதில்: இயேசுவே வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான இணைப்பு. விளக்கம்: அவர் கடவுளை முழுமையாக வெளிப்படுத்துகிறார் மற்றும் மக்களை கடவுளின் பிரசன்னத்திற்கு கொண்டு வருகிறார். யோவான் 1 சுருக்கம். யோவான் 1 அதிகாரம் இயேசுவே கடவுளின் நித்திய வார்த்தை என்றும், அவர் உலகிற்கு ஒளியையும் ஜீவனையும் சத்தியத்தையும் கொண்டுவர மனிதராக ஆனார் என்றும் கற்பிக்கிறது. பலர் அவரை நிராகரித்த போதிலும், அவரை விசுவாசித்தவர்கள் கடவுளின் பிள்ளைகளானார்கள். இயேசுவே தேவ ஆட்டுக்குட்டி, மேசியா மற்றும் பிதாவை முழுமையாக வெளிப்படுத்தும் ஒரே ஒருவர்.